மக்கள் வந்து உன்னுடைய அனுமதிக்கப்படவில்லை என்றால் இராணுவத்தினருடைய வீடுன்றது எதுக்குள்ள தெரியாத நிலையே இங்கே
ஏன்னா இதுக்குள்ள ஐயாண்ட வந்து 80ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கிணறு இருக்குள்ள.
இது வந்து மோட்டார் கிடாங்கு கொண்டு விடாது. இதில் இதுதான் அந்த கடைசி எல்லை வேலி வந்து பட்டைக்குள்ள ஒரு பப்பாசி மரம் வந்துட்டு எப்படி வந்தது எப்படி வெளியால போறன்றதே பெரும்பட்ட பகுதி என்றது வந்து இங்கே பகுதி தான் அப்படியே விடுவிச்சிருக்கு. அப்படியே இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா அங்கால போகல. சோளம் பயிற்சி செய்திருக்கிறார்கள். இப்போ இதில் இந்த இப்படி நீட்டுக்கு நிற்கிறதெல்லாம் அப்படியே சோள பயிற்சி தான்.
எல்லையில் பிடிக்க போயின்னு தெரியுது.
இது வந்து எல்லாருமா சேர்ந்து ஜேசிபியாக இழுத்து போட்டு.
காணொலியில் பார்த்தேன் நான்.
ஓ
அதுல பலாலி என்று போடணும், அது பிள்ளை பலாலி இல்லை, வசாவிளான் 90ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த மாதிரி வரணும்.
ஓ
அதான் எங்களுடைய ஆவல். அந்த
ஹாய் ஹலோ நண்பர்கள் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வசாவிளான் ஒட்டகபுலம் பகுதியில் நிற்கிறேன். இந்த இடத்துல வந்து என்னென்னா இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வச்சிருந்த காணி வந்து உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னைய நாட்கள் சில நாட்களுக்கு முன்னே விடுவிக்கப்பட்டது. ஆனால் அந்த இராணுவ கட்டுப்பாடு விடுவிக்கப்பட்ட போதும் வந்து மக்கள் வந்து உன்னுடைய அனுமதிக்கப்படவில்லை என்றால் இராணுவத்தினருடைய தளபாடங்கள் எடுத்து முடியும் மட்டும். அதால் வந்து இப்போ நேற்று வெள்ளிக்கிழமை வந்து இதுக்கு போவதற்கான அனுமதி வந்து வழங்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் வந்து இந்த காணிகளை பார்வையிட்டு வருகின்றார்கள். என்ன இந்த வீதியின் முன்பகுதி பார்த்தீர்களானால் முட்கம்பி வேலிகளாகவே உள்ளது. இது இனி வந்து அகற்றப்பட வேண்டும். ஏனைய பகுதிகளில் காணிகள் விடுவிக்கும் போது வீடுகள் இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எந்தவித வீடுகளோ எதுவும் இல்லை, வெறும் பச்சை காடு, அதாவது பச்சை காடாகவே இருக்கின்றது. இப்போ இந்த காணிக்கை வந்து எப்படி இருக்கின்றது சம்பந்தமாக உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த காணியை பொறுத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து இஞ்சால போனால் வந்து வசாவிளானுக்கு போகின்றது. அதாவது வந்து இப்படி இதால் போனீங்க என்றால் அச்சுவேலி போவோம். நாங்கள் இப்போ இந்த காணிக்குள்ளே வந்து நாங்கள் போய் பார்ப்போம் இது எப்படி இருக்குது இந்த காணி என்று. இப்போ இந்த சேர்ச்சுக்குள்ளால தான் போகணும் அந்த காணிக்கை. வேண்டாம் முன்பகுதி வந்து முட்கம்பி வேலியை அடிச்சிருக்கபடியால் அது உள்ளுக்க போக முடியாது. அதால் வந்து சேர்ச்சுக்கு பக்கத்து உள்ளுக்கால போய் ஒரு வேலிக்குள்ளால தான் அந்த காணிக்கை போகணும். இதான் அந்த வீதிக்கரையோடு இருக்கிற வேலி வருகுது, இந்த காணிக்குரிய வேலி. அதாவது இந்த காணி வந்து 20 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த வேலி, எல்லை வேலி போகுது இந்த மாதா கோயில் பக்கத்தில். வாங்க இப்போ இதுக்கு பக்கத்தில் அந்த உள்ளுக்க போகிறதுக்கு இடம் விட்டுருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பச்சை தான், வீடுன்றது இதுக்குள்ள தெரியாத நிலையே இங்கே காணப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா ராஜித் நிற்கிறார்.
இதுக்கெல்லாம் போகாதீங்க, இதுக்கெல்லாம் வெறும் பத்த காடாக கிடக்கு சரியா?
இப்போ எது சம்பந்தம் உள்ளுக்க போனவர் என்ன சொல்கிறேன்னு எப்படி இருக்கு உள்ளுக்க போனது?
இதுக்குள்ள ஐயாண்ட, ஏன்னா இதுக்குள்ள ஐயாண்ட வந்து 80ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கிணறு இருக்குள்ள.
ம் ஆ
அந்த கிணறு தான் இப்போ எங்களை கொண்டு கொண்டே காட்டியிருந்தவர். இனி உங்களுக்கும் ஐயா கொண்டே காட்ட இல்லாது நீங்கள் வேணுமெண்டா இப்படி இதுக்கால பறந்து கொண்டு போய் <laughs> சரியா அப்படி பறந்துட்டு போங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள்
இப்போ இதான் இந்த காணி பார்க்க போகிற காணி இந்த நுழைவாயில் வந்து விட்டுருக்கணும். இதுக்குள்ளாலும் போகணும். இந்த ஐயா வந்து இந்த காணிக்கால உரிமையாளர் தான். பார்ப்போம். இப்போ இதில் வந்து ஒரு தன்னுடைய சொந்த காணிக்கு பெரிய கிணறு ஒன்று இருக்குதாம். எந்த பெரிய கிணறு ஐயா?
டிடி கோலா
இது குழாய் கிணறு.
ஓ.
சரி சரி. எவ்வளோ காலம் கட்டி?
ஓ, அந்த
90ஆம் ஆண்டு கால பகுதி முன்ன.
ஓ. ஓ.
இப்போ உங்களோட காணியில் எத்தனை பேர் இப்போ காணி கிடக்கு?
அது நான் எனக்கு
எப்படான்னு தெரியும்.
ஓ.
ஆ.
பொறுங்க.
தான் கிடக்குல.
ஓ ஓ.
ம்.
ஐயா கவனம் விழுந்து விடாங்க.
அப்போ ஐயா நில்லுங்க, நாங்கள் போட்டு வரோம்.
ஆ?
நாங்கள் போய் பார்க்குறோம்.
ஓ
ஓ ஐயா நில்லு. இந்த காணியை பார்த்தீங்கன்னா இந்த எல்லைப்புறமாக இருக்கிற காணி தான். ஆனால் உள்ளுக்க போகிறதுன்றது வந்து பெரிய சிக்கல் பட்டே போக வேண்டிய கிடக்கு. எல்லாம் வெறும் பச்சை காடு. எங்கேயும் ஒரு காணி விடக்க வீடுகளாவது இருக்கும், இதுக்குள்ள வீடே இல்லை, முழு பச்சைகளாகவே இருக்கின்றது. பத்த காடாக கிடக்கு. இப்போ இதுக்குள்ள எங்கே மிதிவடி வச்சு வெடிக்குதோ தெரியாது. பெரும் சிக்கல் பட்டே போக வேண்டி கிடக்குது. இதுக்குள்ள வந்து ஒரு பாருங்க எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. எப்படி இருக்கு. நீண்ட காலமாக பாவனை இல்லாமல் இருந்த காணி. இந்த இது வந்து மோட்டார் கிடாங்கு கொண்டு கிடக்குது. இதில் இது பக்கத்தில் கிணறு. இந்த கிணத்து தொட்டியெல்லாம் கிடக்கு. இதுக்கு வந்து முழுமையாக ஒரு 20 ஏக்கர் காணி விட்டுருக்கேன். ஆனால் ஒரு வீடோ ஒன்றுமே இல்லை. இப்போ இதுக்குள்ள வந்துட்டு எப்படி வந்தது எப்படி வெளியால போகிறன்றதே பெரும் பாடா கிடக்கு. சரி, இந்த அதுக்குள்ளால போய் பார்த்துட்டு இப்போ திருப்பவும் இந்த வேலி கரையோட போய் பார்ப்போம் இது எப்படி இருக்குதுன்னு. இதை நீ காணிக்காரர் வந்து ஜேசிபி பிடிச்சி கிளறினா தான் காணி துப்புரவா வரும். அதுக்கு பிறகு காணியை முழுமையாக பார்வையிடக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ இந்த வேலி கரையோட போய் பார்ப்போம் இப்போ எப்படி கிடக்கு உள்ளுக்கு. இங்கே எல்லாம் இராணுவத்தினர் கூட வந்து வீதியின் முன்னரங்கில் தான் ஒரு முகாம் அமைத்து போட்டு இருந்தார்கள். ஆனால் மக்கள் வந்து உள்ளுக்க போகிறாண்டா பெரும் பாடாக தான் இருக்கின்றது. இப்படியே அந்த பின்பக்கம் வளைவா வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு எல்லை வேலி ஒன்று அடிச்சிருக்கணும். இதுக்கு அங்கால போக இயலாது. இதுதான் அந்த கடைசி எல்லை வேலி ஒன்று. இந்த இது வந்து இராணுவத்தில் வந்து அமைச்சிருக்கோம். இதுக்கு இஞ்சால வந்து போயிடாது. இஞ்சால வந்து விடுவிக்கப்பட்ட ஏரியாவாகும். இராணுவத்தின் அந்த எல்லை வேலியால வாரம். அதாவது இந்த மாதா கோயிலுக்கு பக்கமாக தான் விடுவிச்சிருக்கு. எல்லாம் இதுக்கு இஞ்சால போகவே இல்லை. இவ்வளோ அந்த இந்த இது அதாவது விடுவிக்கப்பட்ட பகுதி என்றது வந்து இங்கே பகுதி தான் அப்படியே விடுவிச்சிருக்கு. அப்படியே இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா அங்கால போகல. இது அங்கே முள்ளு கம்பி அடிச்சிட்டிங்கன்னா அது அங்கே இராணுவத்தின் பகுதி. இதுக்கு இஞ்சால பகுதியாக தான் விடுவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த காணியானது ஒரு 20 ஏக்கர் காணி விடுவிச்சிருக்கு. அந்த காணி அவ்வளோத்தையுமே துப்புரவு செய்தால் மட்டுமே இந்த மக்கள் வந்து காணியை அளந்து எல்லை பிரித்து ஒரு ஒரு அழகான முறையில் காணி எடுக்க முடியும். இது வந்து இராணுவத்தினர் போய் பயன்படுத்தின பகுதியை வந்து அதனால் வந்து என்னென்னா சைடில் வந்து இந்த மரம் ஒன்று நட்டிருக்கிறோம். அதான் நீங்கள் பார்க்கின்றீங்க. இப்போ அந்த எல்லை வேலி அங்கால மாற்றினுடைய இதெல்லாம் பிடிக்கப்பட்ட பகுதியாகவே வழங்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியை வந்து என்னென்னா இந்த சோளம் பயிற்சியை செய்திருக்கிறார்கள். இப்போ இதில் இந்த இப்படி நீட்டுக்கு நிற்கிறதெல்லாம் அப்படியே சோள பயிற்சி தான். அப்படியே நீட்டுக்கு சோளம் நட்டிருக்கிறார்கள் இந்த காணிக்கையில். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோளம் நட்டு வந்து பக்கத்துல ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது, தனியாட்ட வீடு ஒன்று. அது இப்போ இராணுவத்தை இருக்கின்ற அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது விடுவிக்கப்படும் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே அது பெரிய ஒரு அதிகாரி ஒரு ஆள் தான் அந்த வீட்டை இருக்கிறாராம். அது வந்து குறிப்பிட்ட சில நாட்களில் வந்து விடுவிக்கப்படும். அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா இப்படியே சோள செய்க செய்திருக்கணும். சிறிய பயிராக தான் இப்போ இருக்குது. நல்ல மரம் சோழியாக இருக்குது. பாருங்க, இதில் நிற்கவே நல்ல இந்த வெயில் பொக்கைக்கு இதில் நிற்க நல்லா இருக்கும். எல்லாம் போவோம். இப்போ இந்த வீதி வந்து பயன்படுத்தப்பட்ட முன்னைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வீதியாக இருக்குன்றதும் தெரியல. என்ன இது வீதி பழைய வீதி என்ற மாதிரி தான் கிடக்கு அமைப்பை பார்த்தால். கல்லுகள் எல்லாம் கிடக்கிறபடியால் பாவித்த வீதி போலாம் கிடக்கின்றது. சரி, இது வந்து பிரதேசக்கு உட்பட்ட பகுதி வந்து அவர்கள் வந்து இந்த வீதியை ஒரு புனரமைப்பு செய்தால் தான் அந்த பயன்படுத்தப்பட்ட வீதியா என்பதை பற்றியும் சொல்ல முடியும். இப்படி என்ற வெறும் பற்றை தான்.
இதுதான் இந்த கடைசி இடமாகும். இப்போ அங்கே மாதா கோயில் பக்கத்தால் இருந்து இப்படியே வரும்போது உள்ள வீதி தான். இதெல்லாம் விட்ட காணி அல்ல. இப்போ இந்த வேலி இருக்குதான், இதுதான் கடைசி வேலியே இல்லை. இதுக்கு இஞ்சால வந்து அவருடைய கண்ட்ரோல் இருக்குது, இராணுவத்தின் கண்ட்ரோலுக்கு தான் அந்த வேலி கிடக்குது. இப்படியே இதுக்கு இஞ்சால தான் வந்து பொதுமக்களாக விடுவிக்கப்பட்ட காணியாகும். என்னுடைய நண்பன் ஒரு அண்ணா அவரை வந்து கேட்போம், எப்படி இருக்கு காணி, எப்படி அண்ணா இருக்கு காணி?
காணியை பார்த்தா பச்சை பசலையாக இருக்குது.
ஆ
பத்த காடாக, ஆனால் பார்க்க அழகாக இருக்குது.
ம்
அதான் எங்கள் வீடு உடனே இல்லை, ஒரு பெரிய வீடு ஒன்று கிடக்கு. அதுக்குள்ள பெரிய வீடு, நல்ல ஒரு வீடு.
ஓ நல்ல வீடு உண்டு.
அந்த வீட்டு ஓனர் கொழும்புல இருக்கிறாராம்.
ஆ
அந்த ஓனருக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. என்ன அந்த வீடு நல்ல
அது வந்து இராணுவ அதிகாரியை வச்சபடியே நல்ல வழியாக கிடக்கு.
வடியா வச்சு அங்கே அந்த வீட்டில் பெரிய துறை இருந்திருக்கா கூட.
ஓ
அப்போ வடியா வச்சிருக்காங்க. அடுத்து இந்த பாதை இப்படி போகுது, இஞ்சால இப்படி போகுது.
ம் ம்
ஆனால் இஞ்சால முள்ளு கம்பி அடிச்சிருக்கு, அங்கே போயிடலாதா?
ஓ இதுதான் வந்து இறுதி பகுதி. அந்த அவைக்கு அங்கால போயில அதான் முந்தி பயன்படுத்தப்பட்ட வீதி போல கிடக்குது.
ஆனால் ஓ ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த தற்காலிக பாதை இல்லை பாடு. முந்தி கூட ஏற்கனவே இருந்த பாதை.
ஆ
ஏன்னா ஆக்களோட காணையில் எங்களோட முதுசங்கள் ஒரு வந்திருந்தால் இதை காட்டி கேட்கலாம்.
ம் ஆ ம்
நாங்கள் தெரியாது எங்களுக்கு இதுக்கு நாங்கள் பலாலி தானே, பலாலி என்றால் அது ஒரு ஆணி வர தெரியும். இது வசாவிளான் ஒட்டப்பழம் பகுதி என்ன, நாங்கள் சின்னதில் வந்து போயிருக்கோம் இந்த ஒட்டப்பழம்.
ஒட்டகப்பழம். ஆ இது வரைக்கும் விட்ட காணிக்கு இல்லை, இப்படி பத்த காணியாண்டா இது போலாம் கிடக்கு என்ன.
ம் ஓ பத்த இதை போலாம் கிடக்கு. அதான் ஒரு வீடே காணையில் என்னண்டு எல்லையில் பிடிக்க போயின்னு தெரியல.
இது வந்து எல்லாருமா சேர்ந்து ஜேசிபியா இழுத்து போட்டு தான் ஒரு காணியை பிடிச்செடுக்கலாம்.
எழுத போட்டு தான் இப்போ வந்து டிஎஸ் ஆஃபீஸர் மூலமாக ஜிஎஸ் மூலமாக என்ன ஏதாவது பார்க்கலாம்.
ம் அதான் அதான்.
சண்டை பிடிக்காம ஒற்றுமையாக இருந்து வசாவெல்லாம் பலாலி மயிலடியா சும்மா அந்த மாதிரி எல்லாம் பொன் விளையும் பூமி.
அதுல ஆ
அந்த பூமியில இப்போ அண்டி நிற்கிறோம். செம்பாடு தர பார்த்தீங்களா, எல்லாம் வச்ச கண்டல் தப்பா வரும் பார்த்தீங்களா.
ம்
சோளம் பார்த்தீங்களா, சோளம் பச்சை பசலம் இருக்குன்னு பார்த்தீங்களா.
சோளம்.
அந்த வகையில் இந்த காணியில நாங்கள் 35 வருடங்கள் பின்னர் வந்திருக்கின்றோம். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த காணிகளை விட்டதோட நிற்கா பொதுமக்கள் வந்து குடியேறி மீண்டும் என்ன 90ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த மாதிரி வரணும்.
ஆ ம்
அதான் எங்களுடைய ஆவல். அந்த ஆவல் நிறைவேறும் என எதிர்பார்த்து காத்து.
ம் இப்போ நாங்கள் அந்த மாதாவில் அந்த முன்பக்க காணிக்கே போவோம். இதுக்கு வந்து மற்றது வந்து என்னடா எல்லாரும் இந்த காணிக்கை நுழையவே இயலாது பச்சை.
ஓ அமல உற்பவம். ஓ இல்லை அது.
அப்போ நாங்கள் என்னன்னா இந்த இருக்கிற வேலி போட்ட வேலி எல்லியோட போக வேண்டிய நிலைமை இருக்குது.
ஆனால் நிருஜன் வேறு வேறு காணொலியில் பார்த்து நான் அதில் பலாலி என்று போடணும்.
ம் ஓ ஓ
அது பிள்ளை பலாலி இல்லை, வசாவிளான் ஒட்டகப்புலம் அமல உற்பவம் மாதா ஆலய சுற்றாடல் வளாகம் என்ன 20 ஏக்கர் காணி.
ஓ அருகில் உள்ள காணி 20 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டது.
ஆனால் அது பலாலின்னு சொன்னால் சரியா பிள்ளை. இப்போ இந்த எங்களை வெளிநாட்டில் உள்ள ஆட்கள்லாம் மாறி கதைப்பாங்க என்ன, இந்த பலாலியை விட்டாச்சு விட்டாச்சுன்னு.
ஆ ஓ ம்
ஆனால் பலாலி எங்களை பலாலியை விட காணியில் விட கிடக்கு என்ன, அது விரைவில் விடுபட வேண்டும் என்ன.
ம் ஓ
நாங்கள் அதான் கடவுளிடம் பேரத்தை போட்டிருக்கின்றோம், விரைவில் விடுபட வேண்டும் என நாங்கள் நம்புகின்றோம் என்ன.
ம் ஆ ம் உங்களுக்கு பலாலி எங்களுக்கு கட்டுவன் பக்கம் கூட வேணும்.
உங்களை கட்டுவன் என்ன, நாங்கள் இது எங்களால் இயன்ற முயற்சிகளை எடுப்போம் என்ன.
ஆ ஆ ம் சரி, மானச எலெக்ஷனும் வேறுதான்.
ஏதோ நல்ல மானச எலெக்ஷன் வார வருஷம் வருது, அதுக்கிடையில் இந்த முழுமையாக அந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ன.
ஆ ஆ
பார்ப்போம், அது சரி வரும் சரி வரும் சரி வரும்.
ம்
எல்லாரும் முயற்சி செய்து எல்லாம் ஒத்தபடி எல்லாம் கூக்குரல் இடுவாங்க என்ன.
ஓ ஓ ம்
சரியா? நாங்களும் எங்களை காணொலிகள் மூலம் மக்களுக்கு இந்த செய்தி அரசாங்கத்துக்கு போய் சேரணும் என்ன.
மக்களை தெரிவிக்க வேணும். அதான் அதான்.
சேரணும். நல்ல விஷயம். உங்களுடைய YARL NIRUJAN என்ற யூடியூப் மூலம் நமது பலாலி வலிவடக்கு மக்கள் உங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் அதாவது நீங்கள் அது மட்டும் இல்லாது உங்களுடைய ஏரியாவும் பலாலி, பலாலியில் உங்களுடைய நிறைய காணொலிகளும் வாரது.
பலாலி உங்களுடைய ஏரியா கட்டுவன். ஓ, இப்போ நாங்கள் இந்த பிரதேசத்தை சேர்ந்தாகணும்.
அப்போ தெரிய வரும்.
நீங்கள் கட்டுவன், நான் பலாலி, எல்லாம் வலிவடக்கின் குடிமக்கள், வலிவடக்கின் மைந்தர்கள் என்ன.
ம் எல்லாம் வலி வடக்கு, வலி வடக்கு தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்தார்கள்.
அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய காணொலி மூலம் எமது புலம்பெயர் உறவுகள் பார்த்து இந்த காணிகளை பார்க்கணும் என்ன.
ம்
அவையில் வந்து போயிடலாம், சும்மா வாராண்டா கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வாரமா இல்லை, அதில் வாராண்டா இவ்வளோ காசு செலவழிச்சு வரும்.
அதான் அதான். ம்
அந்த வகையில் இந்த காணொலிகளை பார்த்து தான் அதுகள் தங்களோட காணிகளை பார்த்து ஒரு திருப்தி படட்டும் என்ன.
ஆ
சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
சரி, வெளிநாட்டை இருக்கிற நீங்கள் ரெண்டாலும் இடைக்க முடிஞ்சால் வந்துட்டு போங்க, காணியை துப்புரவு உரிய ஆக்கிட்ட கொடுத்துட்டு.
ஓ, அது வாரண்டா இவ்வளோ காசு இல்லை, அவ்வளோ லட்சக்கணக்கில் கொட்டி தான் வருவாங்க.
ஆ
என்னடா ஒரு நல்ல முடிவை பார்த்து தான் வருவேன்.
ம் அதான் அதான்.
சும்மா வந்து போகிறவங்க அது கஷ்டம் சரியா பாவங்கள். அதில் எவ்வளோ குளிருக்க கஷ்டப்பட்டு என்ன உழைக்குதல் எல்லாம் நல்ல ஒரு முடிவு ஏரியா எல்லாம் விட்டு அதில் வந்து சந்தோஷமா போகுங்கள் என்ன.
ம் அதான் அதான்.
அதான்
நாங்கள் இப்போ மீண்டும் நாங்கள் அந்த முன்னுக்கு போவோம். உங்கள் 10 ஏக்கர் நுழையிற கஷ்டம்.
முன்னுக்கு போவோம். ஓ நன்றி.
நாங்கள் அப்படியே அந்த வேலி வந்த வேலியாலேயே போவோம்.
ஓ ஓகே.
என்ன அப்படியே போவோம் வாங்க.
ஓ
இது வந்து இப்போ திருப்ப நாங்கள் போகிற வழியாக வந்து இது அந்த மாதா கோயில் பக்கத்தில் உள்ள காணியாக திருப்பம் போகிறோம். நல்ல வேலை இந்த கரையாலையாவது கூடுதலாக வரக்கூடியா இருக்குது. கவனம், மரக்கட்டையல் கால் கவனம் கவனம். இந்த மரக்கட்டையல் எல்லாம் இருக்குது, காலு கவனம். இப்படியே வந்த பாதையாலேயே நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். இந்த 10 ஏக்கர் ஒரு பப்பாசி, 10 ஏக்கர் ஒரு பப்பாசி மரம் ஒன்று காய்ச்சிருக்குது பாருங்க. இந்த காணிக்காரருக்கு அந்த வந்தவொடனே ஒரு பப்பாசி பழமும் பழுத்தா வெட்டி எடுக்கலாம்.
பாருங்க எப்படி பத்து இதுக்கு இனி நுழைஞ்சு காணி பார்க்குறாண்ட பெரும்பாடு. இப்பொழுது நாங்கள் வந்து அந்த காணியிலேருந்து கரையாக நாங்கள் நடந்து வந்தாச்சு. இதுதான் அந்த கோயில். இந்த மாதா கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் இதான் அந்த நாங்கள் வந்த நுழைவாயிலுக்கு அடைய போய் வெளியால் போவோம் நாங்கள். இதுதான் அந்த எல்லை வேலி. மீண்டும் மாதா கோயிலை வந்தடைந்தோம். சப்பா இதெல்லாம் வந்து இந்த காணி உரிமையாளர் வந்து முழுமையாக துப்புரவு செய்தால் மட்டுமே இந்த காணி வந்து ஒரு நல்ல நிலைக்கு வெளியாகும். இந்த வகையில் தற்போது விடுவிக்கப்பட்ட பகுதியிலிருந்து விறகு சேகரிப்பினையும் காணக்கூடிய உள்ளது. இந்த விடுவிக்கப்பட்ட பகுதி தொடர்பான காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.